சில நாட்களுக்கு முன்னாடி bihar ல சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் தங்களுடைய ஆட்சியை தொடரணும்னு என்டிஏ கூட்டணி ஒரு பக்கம், தங்களுடைய ஆட்சியை எப்படியாவது நிறுவிடணும்னு இந்தியா கூட்டணி ஒரு பக்கம், இவங்க ரெண்டு பேரும் போக பல மாநில முதலமைச்சர்களோட வெற்றிக்கு பின்னாடி இருந்து வேலை பார்த்த அரசியல் வியூக வகுப்பாளர் Prashant kishor அவங்களோட கட்சி எல்லாம் போட்டியிட்ட இந்த bihar ஓட தேர்தல் முடிவுகள் வெளியே வந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோ பார்க்கணும். மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு bihar ல. இதுல நூத்தி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல வெற்றி பெற்றாதான் ஒரு கட்சியால ஆட்சி அமைக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில இருநூறு இடங்களுக்கும் மேல வெற்றி பெற்று என்டிஏ கூட்டணி மீண்டும் அவங்களோட ஆட்சியை நிறுவ இருக்காங்க. இதுல பாஜக மட்டும் எண்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றி இருக்காங்க. ஐக்கிய ஜனதா தளம் கட்சி எண்பத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றி இருக்காங்க. இது போக சில இடங்கள்ல என்டிஏ கூட்டணி சார்ந்த சின்ன சின்ன கட்சிகள் ஒரு சில இடங்களை பிடிச்சி மொத்தம் இருநூத்தி ரெண்டு தொகுதிகளை கைப்பற்றி அவங்களோட ஆட்சியை bihar ல மீண்டும் நிறுவ இருக்காங்க. இதுக்கப்புறமா ராஷ்டிரிய ஜனதா தளம் Congress இணைந்த இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணி ஒட்டுமொத்தமா பிடிச்சிருக்க தொகுதியே முப்பத்தி ஐந்து தொகுதிகள் தான். இதுல ராஷ்டிரிய ஜனதா தளம் மட்டும் இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளை பிடிச்சிருக்காங்க. அப்ப குளத்துல எல்லாம் குதிச்சு ஓட்டு கேட்ட ராகுல் காந்தியோட Congress கட்சியோட நிலைமை என்னன்னா சிங்கிள் டிஜிட், வெறும் ஆறு இடத்துல மட்டுமே வெற்றி பெற்று படுதோல்வி சந்திச்சிருக்கு இந்த கூட்டணி.
ठीक है भाई, हम भी एजेंसी वाले, ठीक है।
இதுக்கப்புறமா ஒரு முக்கியமான நபரை பத்தி தான் பார்க்கணும். அது யாருன்னா Prashant kishor அவர்கள். Prashant kishor ஏன் முக்கியமான நபர்னா, பிரதமர் மோடி, மம்தா பானர்ஜி, நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்னு எல்லாருக்கும் அரசியல் வியூக வகுப்பாளராக செயல்பட்டவர் தான் இந்த Prashant kishor அவர்கள். இவர் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஜன் சுராஜ் கட்சின்னு ஒரு கட்சியை நிறுவுறாரு. நிறுவி இந்த தேர்தலில் முதன் முறையா களம் இறங்குறாரு. களம் இறங்கின இவரு போட்டியிட்ட அனைத்து தொகுதிகள்லையும் தோல்வி சந்திச்சு படுதோல்வி அடைகிறார். அப்புறம் எதுக்காக இவரை பத்தி நம்ம பேசுறோம்னா, இந்த தேர்தலுக்கு முன்னாடி தமிழ்நாடு வந்திருந்த Prashant kishor அவர்கள் தந்தி டிவிக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில naamtamilar கட்சியை Fringe Party, பிரெஞ்சு பிளேயர்ஸ்ன்னு சொல்லி விமர்சிக்கிறார்.
Uh, you've been uh, following Tamil Nadu closely. There is another force which is slowly ri- rising. They've got eight percent in the last elections. Naamtamilar Katchi, the N T K. You've been critical of their policies as well.
Yeah, I, I, no, I don't give much weight to N T K.
What is your assessment of
He's like what uh, earlier uh, there has been other players who have tried to do this. They are mostly the fringe players.
eight percent is uh, sizable.
Fringe players, still the fringe players.
எந்த ஒரு அரசியல் பின்புலம் இல்லை, ஊடக பலம், ஊடக வெளிச்சம், பணபலம் எதுவுமே இல்லாம ஒரு பதினாறு பதினைந்து நாட்கள் தான் இருக்குது தேர்தலுக்கு. அப்ப தேர்தல் ஆணையம் ஒரு புது சின்னத்தை கொடுக்குது. அந்த சின்னத்தை வச்சு தேர்தலில் நின்று எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாக்குகளை வாங்கி மாநில கட்சியா அங்கீகாரம் பெற்றிருக்குது naamtamilar கட்சி. naamtamilar கட்சி செஞ்சது சாதனை. அப்படிப்பட்ட naamtamilar கட்சி பார்த்து நீங்க Fringe Party அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறீங்க. உண்மையிலேயே இத்தனையும் இருந்து நான் ஊடக பலம், பணபலம் எல்லாம் இருந்த Prashant kishor அவர்களோட கட்சி, அதுவும் இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் கொண்ட bihar ல வெறும் மூணு விழுக்காட்டை கூட தாண்டல. அப்போ உண்மையிலே பிரெஞ்சு குரூப் யாருன்னா பிரசாந்த் கிஷோரோட அவர் கட்சி தான்.
If I help T V K win next year,
இதுல இவரை அரசியல் வியூக வகுப்பாளராக வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு கட்சி தேர்தலில் நிற்க இருக்கு. அவங்கள நினைச்சாதான் ரொம்ப பரிதாபமா இருக்கு.
My friend, my brother, comrade in arms, founder Jan Suraaj Party, Thiru Prashant Kishor அவர்கள்.
ஜெலசி உன்னை பத்தி பேசுதா.